புதிய கல்விக் கொள்கை, தேசிய புதிய கல்விக் கொள்கை, இது ஏழை மாணவர்களை உலக தரத்திற்கு உயர்த்துவதற்காக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களால் மரியாதைக்குரிய கஸ்தூரி ரங்கன் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி அமைத்து இதை பல வல்லுநர்களெல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்தது. இதை தமிழக அரசு அரசியலாக்கி இது பாமர மக்களுக்கு கிடைக்காமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை பாஜக வஞ்சிக்கிறது என்று சொல்கிறார்கள். நான் நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன், திமுக தான் ஏழை மாணவர்களை வஞ்சிக்கிறது. இதில் கேள்வி கேட்கிறார்கள், நீங்களெல்லாம் ரெண்டு இருமொழி கொள்கை தானே படித்தீர்கள், நீங்கள்லாம் டாக்டர் ஆகலையா, அரசியல்வாதி ஆகலையா? அந்த காலம் வேறு, வருகின்ற காலம் சவாலான காலம், பல போட்டிகளை சந்திக்க வேண்டிய காலம். அப்படிப்பட்ட காலத்தில் இந்தியா முழுவதும் மும்மொழி கொள்கை, PM Sri என்ற உயர்தர விரிவுபடுத்தப்பட்ட கல்வியை பின்பற்றி நடைமுறைப்படுத்தி எல்லோரும் உயர் நிலைக்கு சென்றுவிடும் பொழுது தமிழகத்தில் உள்ள அரசாங்க பள்ளி மாணவ மாணவிகள் பின்தங்கிவிடக் கூடாதே என்ற ஆதங்கத்தினால்தான் மறுபடியும் மறுபடியும் இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நாம் சொல்கிறோம். திரும்ப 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 இது இந்தி திணிப்பு, இந்தி எங்களுக்கு ஏன் தேவை, இந்தி எதற்கு தேவை என்று திமுக உட்பட அனைத்து அரசியல் கட்சிகளும் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் இந்தியை கேட்கவில்லை, நாம் இந்திய மொழியைத்தான் கேட்கிறோம், இன்னொரு சகோதர மொழியைத்தான் கேட்கிறோம். ஆனால் தமிழகத்தில் மாநகராட்சி பள்ளியில் பிரெஞ்சு சொல்லிக் கொடுப்பதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுகிறார்கள். பிரெஞ்சு படிப்பார்களா, ஆனால் ஃப்ரெண்ட்லியாக பக்கத்து மாநிலத்தின் இன்னொரு மொழியை அவர்கள் கற்றுக்கொள்ள மாட்டார்களாம். இது ஆராய்ச்சியின் அடிப்படையில் வருங்காலத்தில் உள்ள சவால்களில் இன்னொரு மொழி தேவை என்பதை இந்த கமிட்டி சொல்லி அதன் மூலமாக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இளைய வயதினராக இருக்கும் பொழுது இன்னொரு மொழியை ஏற்றுக்கொள்ளும் தன்மை இந்த இதயத்திற்கும் இருக்கிறது, மூளைக்கும் இருக்கிறது. ஆக குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பை ஏன் தர மறுக்கிறீர்கள் என்பதை மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கொள்கிறோம். ஆக உங்களை போன்ற அரசியல் பின்புலம், வாரிசு அரசியலை முன்னெடுத்து செல்லுதல், செல்வந்தர் வீட்டு குழந்தைகளின் வாய்ப்புகள், இவர்களுக்கெல்லாம் மூன்று மொழி தேவையில்லை, புதிய விரிவுபடுத்தப்பட்ட கல்விக் கொள்கையும் தேவையில்லை. ஆனால் உயர்ந்து வர வேண்டும் என்று கனவோடு அரசாங்க பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் விரிவுபடுத்தப்பட்ட கல்வி தேவை, இன்னொரு மொழி தேவை. அவர்களை உயர விடுங்கள், அவர்களை உயர உயர பறக்க விடுங்கள், அவர்கள் சிறகுகளை சிதைத்து விடாதீர்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.